ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு familyக்கு நம்ம வீட்டில் விருந்து. விருந்துனாலே நம்மளுக்கு ஞாபகம் வருது சிக்கன் மட்டன் அந்த மாதிரி தான் ஞாபகம் வரும். இங்கே நம்ம வீட்டிலையும் எப்போதும் அதுதான் நடக்கும். இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான முறையில் விருந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு மீனாக வாங்கியாச்சு. இன்றைக்கி யாரெல்லாம் வாராங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட மச்சான் ஃபேமிலி, என்னோட கொழுந்தன் ஃபேமிலி, இவ்வளோ பேரும் வாராங்க. அப்புறம் வந்து என்ன மீன் வாங்கியிருக்கேன்னா பாறை மீன் தான் வாங்கியிருந்தேன். பாறை மீன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து 1.5 கிலோ இறால் வாங்கியிருந்தேன். இந்த இறாலை பார்த்த உடனே சின்ன பிள்ளையிலே இருந்து வந்து அதை எடுத்து விளையாடுறது வந்து ரொம்பவே பிடிக்கும். இறாலும் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கிடையில் சின்ன பிள்ளை ஞாபகம் வந்துட்டு இந்த இறாலோட குடுமியை பிடிச்சி இப்படி விளையாட்டும் கூட நடந்தது. அப்புறம் வந்து என்ன மீன் பார்த்திங்கன்னா சீலா மீன் வாங்கியிருந்தோம். சீலா மீன் வந்து 3 சீலா மீன் வாங்கியிருந்தோம். இதுக்கு வந்து நண்டு வாங்கலான்னு தான் நினச்சி போனோம். ஆனால் நண்டு கிடைக்கல. அதனால சீலா மீன் வாங்கியாச்சு. வாங்க விருந்து சாப்பாடெல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா சுட சுட சோறு வச்சுருக்கேன். இந்த சுட சுட சோறுக்கு காம்பினேஷனாக நல்ல ஒரு பாறை மீன் கறி வந்து வறுத்தரைச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாறை மீன் கறி வந்து வறுத்தரைச்சி வைக்கிற ரெசிபி வந்து ஏற்கனவே வீடியோவில் இருக்குது, நீங்கள் விருப்பப்பட்டால் போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட வந்து மாங்காய், தக்காளி, முருங்காச்சி எல்லாம் போட்டு சூப்பரான ஒரு கறி. அப்புறம் வந்து பாவைக்காய், வெள்ளரிக்காய், மாங்காய், கத்திரிக்காய் போட்டு ஒரு புளிக்கறி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இந்த சீலா மீன் தலை, அப்புறம் பாறை மீன் தலை எல்லாம் போட்டு ஒரு தலைக்கறி வச்சுருக்கேன். இந்த தலைக்கறிக்கு காம்பினேஷனாக மரச்சினி கிழங்கு துண்டு வெட்டி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து சீலா மீன் வந்து ஃப்ரை பண்ணியாச்சு. இறாலை வந்து என்ன பண்ணோன்னா புட்டு பண்ணியாச்சு. இந்த இறால் புட்டு வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து ரசம் பண்ணியிருந்தேன். பழைய புளியில் ரசம் பண்ணியிருந்தேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம கன்னியாகுமரி ஸ்டைலில் வந்து நல்லா ஒரு அவியல் பண்ணியாச்சு. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம வீட்டு familyக்கு நம்ம வீட்டில் உள்ள விருந்து சாப்பாடு. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.